ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா என்னோடய வீட்டு வரவு செலவை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடு வந்து லோன் போட்டு தான் நாங்கள் வீடு கட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மாதம் பத்தொம்போதாயிரரூபா கட்டணும். கேஸுக்கு ஆயிரரூபா, அரிசிக்கு ஆயிரத்தி எட்நூறுபா, மல்லிகை பொருள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, சன் டிவிக்கு இரநூத்தி முப்பது ரூபா, ரெண்டு மாதத்துக்கு கரண்ட்டு பின்னும் முந்நூற்றி ஐம்பதும் வரும், நானூறும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பால் பதினஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கும் வாங்குவேன். காலேஜ் ஃபீஸு நம்மளால் முடிஞ்சதை பத்து பதினஞ்சு கட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதர செலவு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொல்லுவாங்க இப்படி சேமிக்கலாம் அப்படி சேமிக்கலாம்னு சொல்லிட்டு, முடியும், நம்மளாலையும் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளுக்கு தலைக்கு மேலே இருந்த சேமிப்புன்னா முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விற்கிற விலைவாசி ஒன்றுமே வாங்க முடியாது, அப்படி தான் ஓடுது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த முதல் வீடியோ இப்படி தான். என் வீட்டில் இந்த செலவு தான். வீட்டு கடன், கேஸுக்கு, அரிசி, மல்லிகை பொருள், சன் டிவி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கரண்ட்டு பணம், பால் காசு, காலேஜ் ஃபீஸு, இதர செலவு. இது முக்கியமான செலவு ஃப்ரெண்ட்ஸ். மீதி சில்லற செலவெல்லாம் நான் சொல்லலை, இனிமேல் ஒன்று ஒன்றா நான் வந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். நான் என் வீட்டுக்கு இவ்வளோ தான் செலவு பண்ணுவேன், இதை எழுதி வச்சுருப்பேன். அதே மாதிரி நான் எவ் என்னென்ன வாங்குறேன் மாதம் ஆனான்றதை உங்களுக்கு நான் பகிர்ந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும், இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.